ஆனால் உதயநிதி ஸ்டாலினுக்கு அவர் எப்படின்னாங்கன்னா, அவருக்கு ஒரே டைலாக் தானே. அவர் விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கிறார், என்ன சாதனை செஞ்சார்? வெப்பரப்ப அந்த வடிவேலு பேண்ட்டுக்குள்ளே பட்டாவட்டி டவுசருக்குள்ளே கையை விட்டு வெளிக்காட்டுவார், ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி. துணை முதலமைச்சராக இருக்கிறீங்க, முதலமைச்சர் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது வாங்கின ரிவ்யூ பெட்டிஷன்ஸ் அவ்வளோ வாங்கினீங்க. பெட்டிஷன் மக்கள்கிட்ட போய் குறை தீர்ப்பு முகாம் எத்தனை சால்வ் பண்ணீங்க? கிடையாது. எதுவுமே பேசாமல் சமஸ்கிருதம் செத்து போன மொழி, தமிழ் இப்படி, சமஸ்கிருதம் இப்படி, ஹிந்தி இப்படி, வடக்கு இப்படி, தெற்கு இப்படி, டெங்கு, மலேரியா, இது மட்டும்தான் பேசுகிறார். அவருக்கு உண்மையாலுமே சப்ஜெக்ட் நாலேஜ் இல்லை. நம்மளுடைய துரதிருஷ்டம் தான். குடும்ப ஆட்சியில் ஒருவரை பொறுப்பில் கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கிறோம். சப்ஜெக்ட் நாலேஜ் கொஞ்சமாச்சு இருந்தால் பரவாயில்ல, சப்ஜெக்ட் நாலேஜ் இல்லை. அவங்களுக்கு என்ன சப்ஜெக்ட் பேசுறதுன்னு தெரில. யாராச்சும் நீங்கள் மீடியாக்காரங்க போய் கேள்வி கேட்டால் அந்த காரில் கண்ணாடி ஏற்றிக்கிட்டு ஸ்டைலாக பார்க்கறது, என்னன்னு பார்க்கறது, இப்படி பார்க்க இதான் பண்ண. கனிம வள கொள்ளையில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள், தொண்டர்கள் தான் இன்வால்வ் பண்ணியிருக்காங்க. நாமக்கல்ல ராஜேஷ்னு ஒரு எம்பி இருக்கார், என்ன சொல்றாரு? யாரோ ஒருத்தர் தடுத்தாங்களாமா கூப்பிட்டு சொல்லுங்க. கரூரில் ஒரு அமைச்சர் இருக்காரு, நாங்கள் ஆட்சிக்கு 10 மணிக்கு வருவாங்களாமா, 10:10க்கு மாட்டு வண்டி விட்டு எல்லாத்தையும் அள்ளிட்டு வான்னு சொல்லுவாங்களாமா. இப்படித்தான் அவங்க நடத்துறாங்க. அதனால் எல்லா மக்கள் கோபத்தில் இருக்கிறாங்கன்னா பொறுத்து வந்து பாருங்கண்ணா. நன்றிங்கண்ணா.
சார், அந்த கூகுள் சென்டர் வந்து ஆல்ரெடி ஆந்திராவுக்கு போயிடுச்சு. அந்த மாதிரி நிறைய நிறுவனங்கள் பக்கத்து அண்டை மாநிலங்கள் போகுது.
அண்ணா, முதலமைச்சர் டிஆர் பாலன்னே, டிஆர்பி ராஜா, டிஆர் பாலா அந்த கேஸ், டிஆர்பி ராஜா உட்காந்து மீட்டிங் போடுறார்.
அது
வியட்நாம்ல இருந்து ஒரு கம்பெனி இங்கே வரணும். மீட்டிங் போட்டு ட்விட்டரில் ஃபோட்டோ போட்டிருக்கார். எல்லாம் பேசிட்டோம், 20,000 வேலை வாய்ப்பு உருவாக்க போகிறாங்க, அவங்க வருவாங்க இவங்க வருவாங்க. அதை பார்த்தா 3 நாள் கழித்து அதே கம்பெனியை சந்திரபாபு நாயுடு அவருடைய மகன் நரலோகேஷ் அவங்க ஆந்திரா கொண்டு போயிட்டாங்க. நாங்கள் அதுக்கு ட்வீட் போட்டோம், ஏங்க நீங்கள் கம்பெனியை கூப்பிட்டு மீட்டிங் போட்டீங்க, மீட்டிங்கில் டிஆர்பி ராஜா நீங்களே உட்காந்துருக்கீங்க, நீங்களே ட்விட்டரில் ஃபோட்டோ போடுறீங்க, அப்பா ஜெயிச்சிட்டோம், 20,000 வேலை வந்துருச்சு. 3 நாள் கழிச்சு ஆந்திராவுக்கு போயிட்டாங்க. நாங்கள் உங்களுக்கு தமிழக பாரதிய ஜனதா கட்சி சார்பாக கேள்வி கேட்குறோம், என்னையா நீங்கள் கவர்மெண்ட் நடத்துறீங்க, நம்ம ஊருக்கு வரதில். அதுக்கு டிஆர்பி ராஜா என்ன சொல்கிறாங்க, அந்த ஆட்சியின் மீது பாரதிய ஜனதா கட்சிக்கு வைத்தறிச்சலாமா எங்களுக்கு, அதனால் அவங்க செய்யக்கூடிய நல்ல வேலையை முறியடிப்பதற்காக நாங்கள் பொய் சொல்கிறோமா? அண்ணா, அவங்க செஞ்சதை நாங்கள் சொல்கிறோம். இப்படித்தான் அவங்க எல்லாம் பொய் வேலையாக சொல்கின்றார். இன்னைக்கு டிஆர்பி ராஜா இன்னொரு சூப்பரான ஒரு விஷயத்தை கையில் எடுத்திருக்கார். நமக்கு எந்த கம்பெனி வருதுன்னு முக்கியம் இல்லை, நமக்கு எப்படிப்பட்ட கம்பெனி வேணும்னு நாங்கள் ஸ்ட்ராட்டஜிக்காக அந்த கம்பெனியை மட்டும் கூப்பிட்றாங்களாமா. இப்போ பத்திரிகை நண்பர்கள் நீங்கள் கேட்பீங்க, அண்ணா ஆந்திராக்கு 10 போயிடுச்சு, தமிழ்நாடு 2 தான் வந்திருக்குன்னா, தம்பி நம்ம கேட்டதே 2 தான் அப்படிங்கிறார். இது வடிவேலு காமெடி மாதிரி இல்லைங்கண்ணா. கூகுள் அங்கே போகுது, டேட்டா சென்டர் அங்கே போகுது, பெரிய பெரிய நிறுவனம் அங்கே போகுது. இவர் இங்கே உட்காந்து சோப்பு கம்பெனி, சோப்பு டப்பா கம்பெனி, செருப்பு கம்பெனி இதெல்லாம் கூப்பிட்டு இருக்கார். இதான் ஹானஸ்டா இதான் அவங்க பண்ணிட்டு இருக்காரு. என்னையா அந்த கம்பெனி வர மாட்டேங்குதுன்னா, நமக்கு அந்த கம்பெனிலாம் வேண்டாம், நமக்கு இந்த கம்பெனி தான் வேணுங்கிறார். இது அந்த வாழைப்பழ ஜோக்கு மாதிரி ஒன்று போச்சு அந்த மாதிரி. அதனால தமிழக மக்கள் இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். இவங்க ஏமாற்று வேலை செய்கின்றார்கள். குவாலிட்டியான கம்பெனி இங்கே இல்லைங்கண்ணா. குவாலிட்டியான அடுத்த தலைமுறையை மேலே கொண்டு செல்வதற்கான artificial intelligence, data centre, Google, Nvidia அந்த மாதிரி கம்பெனி எதுவுமே வரலீங்கன்னா மேனுஃபேக்சரிங்கும் வெளியே போயிடுச்சு, ஹை குவாலிட்டி. இன்னும் அந்த 2-3 வியட்நாம் கம்பெனியை வச்சு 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 சுற்றிட்டு இருக்கிறாங்க. ஒரு வின்ஃபெஸ்ட், ஒருத்தவங்க ஒரு வியட்நாம் கம்பெனி எஸ்கேப் ஆயிட்டான். வந்துட்டு ஆஃபீஸில் உட்காந்துட்டு தமிழ்நாடு தலைமைச் செயலகத்தில் டீயை குடிச்சிட்டு ஒரு 2 நாள் எஸ்கேப் ஆகி ஆந்திராவுக்கு போயிட்டாங்க. இதை கேள்வி கேட்டால் எங்களுக்கு வைத்தெரிச்சல் என்று டிஆர்பி ராஜா அவர்கள் சொல்லுகின்றார்கள். இதை விட கேலி கூத்து என்ன நீங்களே சொல்லுங்க, இதை விட கேலி கூத்து சொல்லுங்க. நாங்கள் ஃபோட்டோ போட்டு கேட்குறோம். நன்றிங்கண்ணா, சாப்பிட்டு போங்க.
ஆனால் மதுபான கடை வந்து குறைக்கிறேன்னு சொல்லிட்டு இப்போ தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 11 to 11 சொல்லி இப்போ கடை ஓப்பன். திருச்சி மாவட்டத்தில் 10க்கும் மேற்பட்ட கடை தேசிய நெடுஞ்சாலையிலே இருக்குது. இதை எதிர்த்து எதுவும் இந்த போராட்டம் அந்த மாதிரி எதுவும் பண்ணுறீங்களா?
ஆனால் தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோங்கன்னா, தொடர்ந்து இதை நாங்கள் பல இடத்துல வந்து கண்டிச்சிருக்கிறோம், பேசிக்கிட்டே இருக்கிறோம். ஒரு லெவலுக்கு மேலே மக்கள் இதையெல்லாம் கவனித்து கொண்டிருக்கின்றார்கள் என்று நம்புகின்றோம். நாங்கள் பேசுகிறோம், சண்டை போடுறோம், மக்கள்கிட்ட ஆரோக்கியமான விஷயத்தை சொல்கிறோம், இதெல்லாம் வேண்டான்னு சொல்கிறோம். மக்கள் இதை கவனிக்கிறாங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். என்னதான் ஆட்டம் போட்டால் இன்னும் ஒரு 5 மாதங்கள் தான் மதுபானத்தினால கொலைக்கும் அதுக்கும் சம்பந்தம் இருக்குது, மதுபானத்திற்கும் கஞ்சா புழக்கத்துக்கும் சம்பந்தம் இருக்குது. இதெல்லாமே இன்டர்லிங்க்டுங்கண்ணா. இதற்கு மூலக்கருவாக இன்னைக்கு மதுபான கடைகள் இருக்குது. இன்னைக்கு பெண்களுக்கு 6 மணிக்கு மேலே பாதுகாப்பு இல்லை, அதற்கும் மதுபான கடைகள் ஒரு காரணம். அதனால் நிச்சயமாக, ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் திமுக நடத்தக்கூடிய சாராய ஆலைகளில் ஆஃப் டேக் பண்ணணும், இன்டேக் பண்ணணும், ஆஃப் டேக் பண்ணணும், அதுக்காக நடத்துகிறாங்க. நான் போன டைமே சொல்லியிருந்தேன், ஒரு மூத்த அமைச்சர் திமுகவினுடைய பொருளாளர் யாருன்னா டிஆர் பாலு அவங்க நம்ம டிஃபமேஷன் கேஸ் கோர்ட்டுக்கு ஒரு காரில் வந்தார். எந்த காரில் வந்தாருன்னா கிங்ஸ் டிஸ்லரி அந்த கம்பெனியினுடைய காரில் வர்றார். திமுகவினுடைய பொருளாளர் டிஃபமேஷன் கேஸுக்கு சைதாப்பேட்டை கோர்ட்டுக்கு வர்ற காரினுடைய எண் எடுத்து பார்த்தீங்கன்னா அது ரெஜிஸ்டர் ஆயிருக்கிறதே ஒரு சாராய ஆலை. அதுலேயே தெரியுதேண்ணா, இதுலேயே லட்சணம் தெரியுது இல்லைங்கண்ணா. இப்படி தான் இருக்காங்க தமிழக மக்கள், இதெல்லாம் கவனிக்கிறாங்கன்னு நாங்கள் நம்புகிறோம்.
சார், ஒரு
கூட்டணி தொடர்பாக அந்த குழுவெல்லாம் காங்கிரஸ் அமைச்சிட்டாங்க. பாஜக தலைமையில் இப்போ குழு.
ஆனால் தலைவர்கள் இருக்கிறாங்க, மாநில தலைவர் தான் அதற்கு சரியான நபர், சரியான தலைவர் இதை பற்றி பேசுவதற்கு. அதனால் இந்த கேள்வியை மாநில தலைவர் அவர்கள் நீங்கள் சரியான நேரத்தில் கேளுங்கன்னா அவங்க பதில் சொல்லுவாங்கண்ணா.
சார், பிஜேபியில் முன்னாள் தலைவர்கள் எல்லாமே ஒரு நல்ல பொறுப்புல கொடுத்து போயிருக்காங்க. உங்களுக்கு இதுவரை பொறுப்புகள் எதுவும் வழங்கப்படல. உங்க ஆதரவாளர்கள் வந்து உங்க மேல
தொண்டர் ஏங்க, என்னை விட பெரிய தலைவர், என்னை விட அந்த கட்சியை வளர்த்தவர், திருமணம் செய்யாம அண்ணன் இருக்கிறனால சொல்றேன், எப்பவுமே வாய்ப்பு கிடைக்கிறது இல்லை அண்ணா சொல்றேன்.
இல்ல, அவர் எம்பி ஆயிட்டார், மினிஸ்டர் ஆயிட்டாரு, சென்ட்ரல் மினிஸ்டர் ஆயிட்டாரு, நீங்க இன்னும் ஆகல.
அண்ணா இல்லைங்கண்ணா, இல்லை அண்ணா அப்படி இல்லை அண்ணா, அப்படி இல்லை அண்ணா, அப்படி இல்லைங்கண்ணா, நான் சொல்றது கேளுங்கண்ணா. இன்னைக்கு ஒரு தொண்டனா பணி செய்கிறார், நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு முன்னாள் அமைச்சர் எந்த கட்சியிலையும் பார்க்க மாட்டீங்க, முன்னாள் மாநில தலைவர் பார்க்க மாட்டீங்க. இன்னைக்கு இந்த எஸ்ஐஆர் என்பதற்காக இன்னைக்கு இங்கே இருக்கிறாரு, நேற்று சென்னையில் இருந்தார், முந்தா நேற்று சேலத்தில் இருந்தார். ஆனால் இந்த கட்சியை பொறுத்தவரை எங்கள் பணியை செய்து கொண்டே இருப்போம். யார் எந்த பிரச்சனையை கையாள்வதற்கு எங்கே தேவைப்படுகின்றார்கள் என்று கட்சி நம்புதோ அந்த இடத்துக்கு எங்களை போடுவாங்க. அதாக இருந்தாலும் பொறுப்பு தாங்கண்ணா, இப்பே சொல்றாங்கண்ணா, எந்த பொறுப்பாக இருந்தாலும் அது பொறுப்பு தான். பொறுப்பு முடிச்சுட்டு அடுத்த வேலையை பார்க்க போயிடுவாங்கன்னா. கட்சி மிக கௌரவமாக சிறப்பாக தொண்டனிலிருந்து எல்லாத்தையும் நடத்துறாங்க. இன்னைக்கு இந்த எஸ்ஐஆர் மிக முக்கியம், அந்த வேலையை செய்கின்றோம், மிகச் சிறப்பாக எல்லோரும் செய்து கொண்டிருக்கின்றோம். நன்றிங்க, சாப்பிட்டு போங்க. நம்முடைய பத்திரிகை நண்பர்களுக்கு திருச்சியிலே எங்கள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். நம்முடைய மூத்த தலைவர், முன்னாள் அமைச்சர், முன்னாள் மாநில தலைவர் ஐயா பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களோடு நானும் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் இருக்கின்றேன். எங்களுடைய பொதுச் செயலாளர்கள், மாவட்ட தலைவர்கள் கருப்பு முருகானந்தம் அண்ணா அவங்க, ஒண்டிமுத்தன் எல்லாருமே இருக்கிறாங்க. இன்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய பொதுச் செயலாளர் திரு தருண் சுக் அவர்கள் நேற்று சென்னையிலும் இன்னைக்கு திருச்சியிலையும் நம்முடைய கட்சியினுடைய பூத்து பொறுப்பாளர்களை சந்திச்சு சிறப்பு வாக்காளர் தீவிர திருத்த பட்டியலுக்கான வேலை எப்படி போயிட்டு இருக்கு, என்ன வேலை செய்து கொண்டிருக்கின்றார் என்பதற்காக ரிவ்யூ மீட்டிங்காக வந்தாங்க. தமிழகத்திற்கு இந்த பணிக்கு நம்முடைய மூத்த தலைவர் ஐயா பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் இதை தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கின்றார். இன்று ஒரு மகிழ்ச்சியான விஷயம், பாரதிய ஜனதா கட்சியினுடைய BLA 2 எங்களுடைய பூத் லெவலில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் மிகச் சிறப்பாக பொதுமக்களை அணுகி அவங்களுக்கு உதவி செஞ்சு அவங்களுடைய மனுக்களை எல்லாம் ஃபில் பண்ணுறதுக்கு உதவி பண்ணுறாங்க. அவங்க ஃபில் பண்ணதுக்கப்புறம் கொடுத்தாங்கன்னா அதையும் கொண்டு போய் BLO ஆஃபீஸில் கொடுக்குறாங்க. மிகச் சிறப்பாக எங்கள் பணி செய்து கொண்டு நடந்து கொண்டிருக்கிறது. அது தமிழகம் முழுவதும் நேற்றும் இன்னைக்கும் நடந்திருக்கக்கூடிய ரிவ்யூ மீட்டிங்கில் நமக்கு தெரியுது. அதனால் நிச்சயமாக அந்த களத்தில் இருக்கக்கூடிய அந்த சந்தோஷத்தை, அந்த மகிழ்ச்சியை அது பாரதிய ஜனதா கட்சியினுடைய BLA 2 மக்கள் ஏற்றுக்கிட்டாங்கனாவே பாரதிய ஜனதா கட்சியை ஏற்றுக்கொண்டு விட்டார்கள் என்று தான் அர்த்தம். அதான் நேற்று இன்னைக்கு எங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. இன்னும் கடுமையாக உழைத்து கொண்டே இருப்போம் டிசம்பர் 4ஆம் தேதி வரை. அதனால் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு மூலமாக நம்முடைய பொதுமக்களுக்கு எங்களுடைய வேண்டுகோள், எனுமரேஷன் ஃபார்ம் உங்கள் வீட்டுக்கு வந்திருக்கும், வந்திருந்தால் ஃபில் பண்ணி திரும்ப வேகமாக கொடுத்துருங்க. ஆன்லைனில் கூட நீங்கள் ஃபில் பண்ணலாம், வேகமாக ஃபில் பண்ணிடுங்க. டிசம்பர் 4 வரைக்கும் தான் நேரம் இருக்குது. கொடுத்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் தற்காலிக வாக்காளர் பட்டியல் வெளியிடுவாங்க. அதற்கு முன்பாக இந்த வேலையை நீங்கள் செய்ய வேண்டும் என்று பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இது எல்லோருடைய வேலை. பாரதிய ஜனதா கட்சியும் பொதுநலப் பணியாக இதை செய்து கொண்டிருக்கின்றோம். அரசியல் கட்சி ஒரு ஒரு வாக்காளரும் அந்த பட்டியலில் இருக்கணும், 18 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க. ஒரு சமுதாய பணியாக எங்களுடைய தேசிய தலைவர் அவர்கள் இதை செய்ய வேண்டும் என்று ஆணையிட்டிருக்கின்றார்கள். முழு நேரமாக இதை மட்டும்தான் செய்கிறோம். எங்கேயும் யாரும் தங்கிவிடக்கூடாது. குறிப்பாக அண்ணன் பொன்னார் அவர்கள் 80 வயதிற்கு மேல் இருக்கக்கூடிய பெரியவங்க இருக்கக்கூடிய வீட்டில் எங்களுடைய பூத் லெவல் ஏஜென்ட்டை சிறப்பு கவனம் கொடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கின்றார்கள். மாற்றுத்திறனாளி நண்பர்கள் இருக்கக்கூடிய குடியிருப்பில் சிறப்பு கவனம் கொடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கின்றார்கள். அங்கேயும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் சென்று கொண்டிருக்கின்றார்கள்.
சார், இந்த
இதை தாண்டி கேள்வி இருந்தால் பதில் சொல்லிட்டே வரோம்.
மதுரை கோவை மெட்ரோ ரயில் வந்து சர்ச்சையாகவே இருக்குது. இப்போ அது சம்மந்தமாக பிரதமர் சந்திக்கிறது தயாராக இருக்கேன்னு சொல்லியிருக்கார் தமிழக முதல்வர். அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஆனால் பிரதமர் தமிழகத்திற்கு வரும் பொழுது பிரதமர் இங்கேயே வர்றாரே, சந்திக்கலாமே. அதாவது இதுக்கு ஒரு பழமொழி சொல்லுவாங்கண்ணா, எல்லாம் சுற்றி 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 வந்தாங்களாமா, கடைசியில் புதையல் அங்கேயே இருந்துச்சாமா. பிரதமர் அவர்கள் ராமநாதபுரம், ராமேஸ்வரம் வந்தாங்க. அன்னைக்கு முதலமைச்சர் அவங்க ஊட்டி போயிட்டாங்க. பிரதமர் அவர்கள் இன்னைக்கு அவங்க கோயம்புத்தூருக்கு வந்திருக்கிறாங்க. அன்னைக்கு முதலமைச்சர் அவங்க வரல. மற்ற மாநிலத்தில் எதிர்க்கட்சியாக இருந்தாலும் கூட முதலமைச்சர் வர்றாங்க, பேசுறாங்க, கருத்துக்களை சொல்றாங்க, வேண்டுகோள் வைக்கிறாங்க, அவங்களுடைய தரப்பு விஷயத்தையும் சொல்றாங்க. ஆனால் கடந்த 2 முறையும் கூட தூத்துக்குடி, கடந்த முறை பிரதமர் அவர்கள் தூத்துக்குடிக்கு வந்தாங்க, அப்பொழுதும் முதலமைச்சர் வரல.
ஆனால் எனக்கு தெரிந்து கடந்த 2-3 முறை பிரதமர் அவர்கள் வந்தும் கூட முதலமைச்சர் வரல, வேறு வேறு காரணம் சொன்னாங்க. இந்த முறை மினிஸ்டர் வெயிட்டிங்னு சொல்லிட்டு நம்முடைய வெள்ளக்கோவில் சாமிநாதன் அமைச்சர் அவர்கள் அனுப்பியிருந்தாங்க. ஸோ புரோட்டோக்கால் படி அமைச்சர் வர்றாங்க, வணக்கம் சொல்றாங்க, கிளம்புறாங்க. அதனால் முதலமைச்சர் அவர்கள் தான் அவங்க இன்ஸ்டிடியூஷனை பயன்படுத்தி பிரதமர்கிட்ட முறையிடலாம், கேட்கலாம், அவங்க கருத்தை சொல்லலாம். ஆனால் இந்த விஷயத்தை பொறுத்தவரை முதலமைச்சர் அவர்களுக்கு கோவையிலும் மதுரையிலும் மெட்ரோ வர வேண்டாம் என்கின்ற எண்ணம் தான் முதலமைச்சருக்கு இருக்கு. மெட்ரோ வர வேண்டும் என்கின்ற எண்ணம் இருந்தால் அந்த டீடைல்டு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் DPR சரியான முறையில் தயாரித்து கொடுத்துருப்பாங்க, இவர் மேற்பார்வை பண்ணியிருப்பார். இல்லை DPR நாங்கள் சரியாக தான் கொடுத்தோம், நிராகரிச்சுட்டாங்கன்னு முதலமைச்சர் நினைச்சிருந்தா பிரதமரை சந்திச்சு முறையிட்டிருப்பாங்க. அதனால் இரண்டு இடத்திலும் கூட கவனம் கொடுக்காத முதலமைச்சர் அவர்கள் இன்னைக்கு அரசியலுக்காக நான் டெல்லி போய் பிரதமரை பார்ப்பேன், இங்கே போய் பார்ப்பேன்னு சொல்றாங்க. பிரதமர் தமிழ்நாட்டுக்கே வரும்போது நீங்க பார்க்கல, டெல்லி போய் பார்த்து என்ன நீங்க செய்ய போறீங்க? அதனால் திரும்ப திரும்ப நாங்கள் சொல்லுகின்றோம், அந்த கடிதத்தை நாங்கள் வெளியிட்டிருக்கிறோம், எங்கள் தலைவர்கள் பேசியிருக்கிறாங்க. எங்களுடைய கோயம்புத்தூர் தெற்கு தொகுதியினுடைய எம்எல்ஏ மரியாதைக்குரிய வானதி ஸ்ரீனிவாசன் அக்கா பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தியிருக்கிறாங்க. என்ன பிரச்சனை, அவங்க கொடுத்த ரிப்போர்ட்ல என்ன தவறு எல்லாமே சொல்லியிருக்கோம். நாமளும் பல இடத்துல பேசியிருக்கோம். ஆனால் மத்திய அரசு நிராகரித்து கொடுக்கவே மாட்டோம் என்று சொல்லவில்லை. நீங்கள் கொடுத்திருக்கக்கூடிய டீடைல்டு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் DPR என்று சொல்லக்கூடியது ஃபால்ட்டியா இருக்கு, அது வரைமுறைக்கு உட்பட்டதாக இல்லை, அதை சரி பண்ணுங்க, இந்த DPR approve பண்ண முடியாதுன்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. மாநில அரசு மறுபடியும் கலந்தோசிச்சு, டெக்னிக்கல் எக்ஸ்பர்ட்ஸ் இருக்கிறாங்க, டிராஃபிக் எக்ஸ்பர்ட்ஸ் இருக்கிறாங்க, அவங்ககிட்டலாம் கலந்தாலோசித்து சரியான DPR prepare பண்ணி மத்திய அரசுகிட்ட மறுபடியும் சப்மிட் பண்ணணும். பாரதிய ஜனதா கட்சி ஏன்னா எங்கள் கோயம்புத்தூருடைய எம்எல்ஏவுடைய வாக்குறுதியாக இருக்கே, அவங்களே சொல்றாங்க நாங்கள் மெட்ரோவுக்காக நிற்கின்றோம், நாங்கள் கோயம்புத்தூர் மக்களுக்காக இருக்கின்றோம், மதுரைக்காக இருக்கிறோம் நாங்கள் சொல்றோம். ஆனால் இவர்கள் தான் இதை வைத்து அரசியல் செய்து கொண்டிருக்கின்றார்களோ தவிர நாங்கள் அல்ல.
மாநில உரிமை பறிப்பதிலே வந்து பாஜக வந்து கவனம் செலுத்துறாங்க. அதே போல் வந்து நிதி பகிர்வும் தெரியாத தரதில்லைன்னு சொல்லி எம்பி கனிமொழி சொல்லியிருக்காங்க.
ஆனால் கனிமொழி அக்கா அவர்கள் ஒரு மூத்த எம்பி, பலமுறை நாடாளுமன்றத்தில் இருந்திருக்கிறாங்க, பலமுறை பாராளுமன்றத்தில் பேசுகிறாங்க. அவர்களுக்கும் தெரியும் நிதி பகிர்வு தமிழகத்திற்கு சரியாக கொடுக்கல அப்படின்னா எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் பேசுகிறாங்கன்னா, ஒரு ஃபினான்ஸ் கமிஷன் அதை வந்து பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா போடுறாங்க, ஜனாதிபதி. இப்போ புது ஃபினான்ஸ் கமிஷன் போட்டிருக்கிறாங்க, சமீபத்தில் பிரதமரை சந்திச்சிருக்கிறாங்க, நீங்கள் பார்த்தீங்க. அவங்க எல்லா மாநிலத்துக்கும் டூர் பண்ணுறாங்க, ஃபினான்ஸ் செக்ரட்டரி எல்லாம் பார்க்குறாங்க மாநிலத்தில். அதன் பிறகு ஒரு ஃபார்முலா அப்ரோச்சை கொண்டு வர்றாங்க, அதை வந்து ஜனாதிபதி ஏற்றுக்கிறாங்க, அதை மத்திய அரசு ஏற்றுக்கிறாங்க. அந்த ஃபார்முலா படி தான் இத்தனை காலமாக நிதி பகிர்வு நடந்து கொண்டிருக்கிறது. இது காலங்காலமாக யூபிஎல்லும் சரி என்டிஎல்லும் சரி. எனவே கனிமொழி அவர்கள் புதிதாக எண்ணம் குற்றம் சாட்டியிருக்கின்றார்கள். குறிப்பாக இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இன்னைக்கு நீங்க பார்த்தீங்கன்னா தான் பெர்ஃபார்மன்ஸுக்கு என்டிஏ நாம 10 வருஷத்துல தான் ஃபினான்ஸ் கமிஷன்ல பெர்ஃபார்மன்ஸ்க்கு இன்சென்டிவ் கொடுக்குறோம். இதுக்கு முன்னாடி பெர்ஃபார்மன்ஸ்க்கு இன்சென்டிவே இல்லை. மக்கள் தொகைக்கு அதிகமாக முக்கியத்துவம் இருந்ததையும் மாற்றிருக்கோம். 1971 சென்சஸ் பாப்புலேஷன் எடுத்திருக்கோம், 2011 சென்சஸ் பாப்புலேஷன் எடுத்திருக்கோம். இதெல்லாம் பிரதமர் அவர்கள் செஞ்சிருக்கிறாங்க. 32% இருந்த நிதி பகிர்வு என்பது 42 விழுக்காடு. நம்முடைய மோடி அவர்கள் வந்த பிறகுதான் 10 ஆண்டுகள்ல 42 விழுக்காடா உயர்த்தியிருக்கிறாங்க. இது கனிமொழி அவர்களுக்கு தெரியும், தெரிஞ்சும் ஏன் போய் சொல்றாங்க? அடுத்து தமிழகத்தை வேண்டுமென்றே எங்க வஞ்சிச்சாங்க. இன்னைக்கு மெட்ரோவை பத்தி நம்ம பத்திரிகை நண்பர்கள், மூத்த நண்பர்கள் சொல்றேன், உங்களுக்கு தெரிஞ்சதுதாங்கண்ணா. இந்தியாவில் நடைபெற்ற மெட்ரோவுக்கு மிக அதிகமாக நிதி கொடுத்த ஒரு மெட்ரோ சென்னை மெட்ரோ. பெங்களூருக்கு அவ்வளோ நிதி கொடுக்கல. வேற எந்த மெட்ரோவுக்கும் கொடுக்கப்படாத நிதி ஃபேஸ் 2 சென்னை மெட்ரோக்கு மத்திய அரசு கொடுத்திருக்கிறாங்க. அதையும் மனோகர்லால் கட்டர் அவர்கள் வெளிப்படையாக சொல்லியிருக்கிறாங்க. இந்தியாவில் அதிகப்படியாக ஒரு ஃபேஸுக்கு நாங்கள் ஒதுக்கிய பணம் சென்னை மெட்ரோ ஃபேஸ் 2. அப்படி இருக்கும் பொழுது மத்திய அரசு எங்க ஏற்றம் தாழ்வு பார்த்தாங்க, எங்க வந்து கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னாங்கன்னா? அதனால அரசியலுக்காக கனிமொழி அவர்கள் தன்னுடைய தம்பி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் 4 ஆண்டு காலமாக என்ன பண்ணி செஞ்சாங்கன்னு அவங்களால சொல்ல முடியல. மறுபடியும் மத்திய அரசின் மீது குறை சொல்லி குறை சொல்லி தான் தேர்தலை சந்திக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். அவர்களுக்கு இந்த தேர்தலில் மக்கள் பாடம் புகட்டுவார்கள்.
இப்போ தமிழகத்தில் வெற்றி.
இப்போ இருக்க எதிர்கட்சி எல்லாமே வந்து நெல் அரசியல் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி அமைச்சர் MRK Panneerselvam சொல்லியிருக்காங்க.
ஆனால் பன்னீர்செல்வம் அவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இதை பற்றி நாங்கள் விலாவரியாக பேசணுங்கன்னா, ஈரப்பதம் கொள்முதல் இது எப்பவுமே இருக்கிற ஒரு பிரச்சனை. குறிப்பாக நம்ம டெல்டா பகுதி விவசாய நண்பர்களுக்கு மழை அந்த நேரத்தில் வந்துடும். அண்ணன் கருப்பாங்க அண்ணாங்க இருக்கிறாங்க. பல முறை நிதியமைச்சர்கிட்ட நிறைய பேர் அவங்க ரெப்ரசன்டேஷன் கொடுத்துருக்குறாங்க. 2 ஆண்டுகளுக்கு முன்பு போன ஆண்டு அதிகப்படியாக மழை வரும் பொழுது தமிழக பாரதிய ஜனதா கட்சி நம்முடைய நிதியமைச்சர் அவங்கள பியூஷ் கோயல் அவங்களெல்லாம் சந்திச்சு கொடுத்த பொழுது 17% இருந்த அந்த ஈரக்கொள்முதல் அந்த இலக்கு என்பது 19.5% வரைக்கெல்லாம் தளர்த்துனாங்க மத்திய அரசு. 19.5% வரைக்கும் தளர்த்திருக்கிறாங்க. ஆனால் அவங்க புரிஞ்சுக்கணும், மத்திய அரசு ஒரு ஒரு ஆண்டும் பணம் கொடுத்துக்கிட்டே வர்றாங்க. நீங்கள் நெல் கொள்முதல் பண்ணும் பொழுது ஈரம் வரக்கூடாது, புதிய குடோனை கட்டுங்க, இவ்வளோ பணம் வச்சுக்கங்க, இத்தனை நூறு கோடி வச்சுக்கோங்க, நெல்லை வேகமாக வாங்குங்க வச்சுக்குங்க, 48 மணி நேரத்துக்குள்ள நெல் வாங்கின நெல்லை கொள்முதல் நிலையத்துக்குள்ள கொண்டு வாங்க, இவ்வளவு பணம் வச்சுக்குங்க. இவ்வளவு மத்திய அரசு வரையறுத்தும் கூட நாங்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்கின்றோம். அந்த துறையினுடைய அமைச்சர் திரு சக்கரபாணி அவர்கள் 360 கோடி ரூபாய் இதில் ஊழல் நடந்திருக்கு. நாங்கள் சொல்ல டிரான்ஸ்போர்ட் அசோசியேஷன் லாரி ஆதாரத்தின் அடிப்படையில் சொல்லியிருக்கோம். 60 நாள் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. நெல்லை வாங்கினதுக்கும் கொள்முதல் நிலையம் வந்ததுக்கும் 60 நாள் ஆயிருக்கு, ஒரு வாரம் ஆயிருக்கு, 10 நாள் ஆயிருக்கு. வரும் பொழுது மேலே தார்ப்பாய் போடுறதில்ல, மழையில நனைஞ்சது வருது. எதற்குமே மாநில அரசு பொறுப்பேற்காம எல்லாம் விவசாய நண்பர்கள் மீது தப்பே கிடையாதுங்க. நான் சொன்ன தேதியில அவங்க வந்து நிக்கிறாங்க, சொன்ன தேதியில கொடுக்குறாங்க. 60 நாட்கள் கொள்முதல் பண்றக்கெல்லாம் டைம் எடுத்துக்கிட்டாங்கன்னா எப்படிங்கண்ணா? இதே ஆணையில மத்திய அரசு இன்னொன்னு சொல்லியிருக்காங்க, நீங்க பாருங்க, நான் புரோக்கன் ரைஸ், அதாவது அரிசி வாங்கும் பொழுது உடைப்பட்ட அரிசி, உடைந்த அரிசி, தமிழ்நாட்டுக்கு ஸ்பெஷலா 5லிருந்து 8 விழுக்காடு அரிசி உடைந்திருந்தால் வாங்கிக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. இது தமிழ்நாடு கொடுக்கப்பட்ட விலக்கு. அரிசி உடைஞ்சிருக்கு, அதாவது அரிசி வந்து நீங்க நெல்லிலிருந்து எடுக்கக்கூடிய அரிசி உடைஞ்சிருக்கு, 5லிருந்து 8% பை வால்யூம் பை வெயிட்ல உடைஞ்சிருந்தா அதையும் எடுத்துக்கொள்கின்றோம் என்று இதே ஆர்டர்ல சொல்லியிருக்காங்க. முதலமைச்சர் அதை பற்றி பேசுவது கிடையாது. இத்தனை ஆண்டு காலமாக தமிழகத்திற்கு நெல் வந்து ஈரப்பதம் இல்லாம கொண்டு வருவதற்காக கொடுக்கப்பட்ட பணத்தை சரியான முறையில அவங்க செலவு செய்யல, அதை பத்தி பேசுறது இல்லை. இதற்கு முன்பு 19.5% நம்ம உயர்த்தி இருக்கின்றோம், கடுமையான மழை பெய்தும் அதெல்லாம் பண்ணல. இன்னைக்கு மாநில அரசு தான் செய்த தவறு அவங்க பொறுப்பேற்றுக்கணும். விவசாய நண்பர்கள் தான்னு சரியா கொடுத்த நெல்லை இவங்க நனைய வச்சு தார்ப்பா இல்லாம குடோன் இல்லாம வெளியே போட்டு வச்சு நெல்லெல்லாம் முளைச்சு இவ்வளவு டிராமா பண்ணதுக்கு அப்புறம் கூச்சமே இல்லாம முதலமைச்சர் அவர்கள் பிரதமர் மீது அபாண்ட பழி போட நினைக்கின்றார்கள். இது டெல்டா பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு விவசாய பெருமக்களுக்கும் தெரியும். இதில் குற்றவாளி யார் என்றால் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள்.
சார், கடலூரில் 38 கிராமங்களை வந்து டெல்டா பகுதியாக அறிவிச்சிருக்காங்க. இப்போ அவங்களுக்கு நிறைய விவசாயம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா வரும். ஏற்கனவே ரொம்ப நாள் கோரிக்கை அவங்களுக்கு. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அண்ணா தெரியலைங்கண்ணா, நாங்கள்லாம் இங்கே இருந்தோம். அதை மாதிரி அறிவித்திருந்தால் அது ரொம்ப சந்தோஷம் தாங்கண்ணா. தமிழகத்தை பொறுத்தவரை விவசாயத்தை வளப்படுத்துவதற்காக, விவசாயத்தை விஸ்தீரப்படுத்துவதற்காக தமிழக அரசு எந்த முயற்சி எடுத்தாலும் அது நல்லது தானே. ஆனால் முயற்சி எடுக்காமல் இருக்கிறாங்க. அதனால் நிச்சயமாக முயற்சி எடுக்கணும். கால்வாய் சுத்தம் பண்ணுறதுலேருந்து, நீர்ப்பாசனத்தை கொண்டு போகிறதுலேருந்து, விவசாய விளைநிலங்களை வந்து விளைநிலங்களாக வச்சிருக்கிறதுலேருந்து, இன்னைக்கு தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா கார்பன் கண்டென்ட் விவசாய பூமியில் 0.5% கீழே வர ஆரம்பிச்சிருச்சு. 4% கீழே போனால் எதுவுமே முளைக்காதுங்கண்ணா. இதையெல்லாம் முதலமைச்சர் கவனம் கொடுக்கணும். நேச்சுரல் ஆர்கானிக் ஃபார்மிங் இந்தியாவில் சவுத் இந்தியா ஆர்கானிக் ஃபார்மிங்கை தமிழ்நாட்டில் நம்முடைய பிரதமர் அவர்கள் இங்கே நடத்தி இங்கே வந்திருக்கிறார். ஹைதராபாத்தில் இல்லை, பெங்களூர்ல இல்லை, எங்கேயும் இல்லைங்கண்ணா. இங்கே வந்திருக்காருன்னா பிரதமருடைய மனசில் என்ன இருக்குது? தமிழகம் ஒரு இயற்கை வேளாண்மை, இயற்கை விவசாயத்தில் முன்னோடி மாநிலமாக வர முடியும் என்று பிரதமர் கவனம் கொடுக்கிறார். அந்த மேடைக்கும் முதலமைச்சர் போகல, பிரதமர் வரும்போதும் வரவேற்கும் போகல. நல்லா புரிஞ்சுக்கணுங்கன்னா இந்த ஒரு நிகழ்ச்சிக்காக பிரதமர் வர்றாங்க. அடுத்து நான் சவுத் ஆப்பிரிக்கா போகணும். இந்த ஒரு நிகழ்ச்சிக்காக மட்டும் 2 மணி நேரம் விவசாய நண்பர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஒரே நிகழ்வுக்காக இயற்கை விவசாயத்துக்கு தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு போறாங்கன்னா பிரதமர் அவர்கள் விவசாயத்துக்கு எவ்வளவு முன்னுரிமை கொடுக்குறாங்க நீங்களே யோசிச்சு பாருங்க.
சார் எங்க
பொறுப்பு டிஜிபி விவகாரத்தில் வந்து மத்திய அரசு வந்து அவங்களுக்கு வேண்டப்பட்டவங்களை நியமிக்கணுன்றது அவங்க விருப்பப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரகுபதி சொல்லியிருக்காரு.
அண்ணா, முதலமைச்சர் பொய் சொல்றாங்க, தமிழ்நாடு அரசு பொய் சொல்றாங்க. அண்ணன் ரகுபதி அவர்களுக்கு இந்த ப்ராசஸே தெரியலீங்கண்ணா. ரகுபதி அவர்கள் ஒரு விஷயத்தை உணர்ந்துக்கணும். சீனியாரிட்டி ஆர்டர் இப்போ தமிழ்நாட்டில் 86, 87, 88 எந்த பேட்சில் எனக்கு டிஜிபி அந்தஸ்து பெறாங்களோ சீனியாரிட்டி ஆர்டரில் 5 பேரை தமிழ்நாடு அரசு யூபிஎஸ்சிக்கு அனுப்பி வைக்கணும். 5 பேருங்கண்ணா. யூபிஎஸ்சி அந்த 5 பேரை அவங்க பார்த்துட்டு அதில் 3 பேர் சீனியாரிட்டி ஆர்டரில் தமிழக அரசு கொடுப்பாங்க. இவர்கள் அனுப்பக்கூடிய 5 பேரில் யூபிஎஸ்சி 3 பேர் கொடுப்பாங்க. சீனியாரிட்டி ஆர்டர் அவங்க டேட் ஆஃப் பர்த் பொறுத்து, சிவில் சர்வீஸ் பொறுத்த வரைக்கும் சீனியாரிட்டி ஆர்டருங்கிறது டேட் ஆஃப் பர்த்தை பொறுத்து. அந்த பேட்ச் ஒரே பேட்ச் டேட் ஆஃப் பர்த் முன்னாடி இருந்தால் முன்னாடி, டேட் ஆஃப் பர்த் பின்னாடி இருந்தால் அந்த 3ஐயும் முதலமைச்சர் கொடுத்த பிறகு அந்த 3ல் யாரை வேண்டுமானாலும் முதலமைச்சர் தேர்வு செய்யலாம். ஸோ யூபிஎஸ்சி இவங்க தான் டிஜிபின்னு சொல்ல மாட்டாங்க. எனக்கு 5 பேர் கொடுங்க, 5ல் 3 பேர் நான் திருப்பி உங்களுக்கு அனுப்புகிறேன். அந்த 5 பேர்த்த நாங்கள் செக் பண்ணணும், விஜிலன்ஸ் செக் பண்ணணும், பேக்ரவுண்ட் செக் பண்ணணும், அவங்க அந்த க்ரைட்டீரியா ஃபுல்ஃபில் ஆயிருக்காங்களான்னு செக் பண்ணணும். அந்த 3ல் நீங்கள் ஒன்று செலக்ட் பண்ணுங்க. இதான் இந்தியா முழுசும் நடக்கிறது. இந்தியா முழுசும் யூபிஎஸ்சி ஃபாலோ பண்ணுறாங்க. யூபிஎஸ்சி 7வது ஆளை கொண்டு வந்து பண்ண முடியாது, யூபிஎஸ்சி 8வது ஆளை கொண்டு வந்து டிஜிபியாக போட முடியாது. இதில் என்னன்னா முதலமைச்சரை பொறுத்தவரை அதில் முதல் 3 பேரும் நேர்மையான, நிர்வாக திறமை இருக்கக்கூடிய, நடுநிலைமையான, சென்ட்ரல் டெபுடேஷன் போயிருக்கக்கூடிய ஆளுமை மிகுந்த தைரியமான தலைவர்கள். இதான் அதில் வெளிப்படையான உண்மைங்கண்ணா. அந்த முதல் 3 பேர் நான் பேரை சொல்ல விரும்பல, சொன்னால் அரசியலாயிரும். நீங்களே கூகுள் பண்ணால் தெரியும். சீனியாரிட்டியில் 1 2 3 6 ஒரு லேடி ஒருத்தவங்க இருக்காங்க, 2 ஜென்ஸ் இருக்காங்க. இவங்களுக்கு சர்வீஸ் ட்ராக் ரெக்கார்டு க்ளீனாக வச்சிருக்கிறாங்க.
இல்லை, அவங்க இன்னொரு 2 மந்த்ஸ் கழிச்சு டேவிட்சன் ஆசீர்வாதத்தை கொண்டு வரலாம் அந்த பிளான்ல.
ஆனால் கரெக்டுங்கண்ணா. இவங்களுக்கு என்னன்னா, இன்னைக்கு டிஜிபியா ஒருத்தரை போட்டுட்டீங்கன்னா சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுது, ரிட்டையர்மெண்ட் கணக்கு இல்லை, 2 வருஷம் டிஜிபி இருக்கணும்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லுது. 59 வயசு 8 மாசத்துல நீங்க டிஜிபியா போட்டுட்டீங்கன்னா அவங்க 4 மாசம் ரிட்டையர் ஆக மாட்டாங்க, 2 வருஷம் பணிபுரிவாங்க. சுப்ரீம் கோர்ட்டுடைய ஜட்ஜ்மெண்ட். முதலமைச்சர் அப்படியே சொல்லி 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 அந்த சீனியாரிட்டி ஃபர்ஸ்ட் இருக்கிற அதுக்குள்ள ரிட்டையர் ஆயிடுவார். இப்படியே வெத்தலை பாக்கு சாப்பிட்டு சாப்பிட்டு செகண்ட் இருக்கிற ரிட்டையர் ஆயிடுவார். அவருக்கு பிடிச்ச அதிகாரி 6வது 5வது 7வது இருக்கிறவங்க 5வது வர்ற வரைக்கும் வெத்தலை பாக்கு சாப்பிட்டுக்கிட்டே இருப்பார். அவங்க 5வது வந்ததுக்கப்புறம் தாத்தா காலத்து டெக்னிக் என்ன, அதை யூபிஎஸ்சிக்கு அனுப்புவாங்க. அதனால் முதலமைச்சர் அவருக்கு விருப்பமான யாரோ ஒருவரை, நான் பேர் சொல்ல விரும்பலைங்கன்னா, அவருக்கு விருப்பமான யாரோ ஒருவரை கொண்டு வருவதற்காக இந்த சீனியாரிட்டி முதலில் இருக்கக்கூடிய ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, நான் பேர் சொன்னால் அரசியலாகி போயிடும், அவங்க ரிட்டையர்மெண்ட் இப்போ கொஞ்ச நாள் ஆக போகிறாங்க, அது வரைக்கும் காலம் தாழ்த்தி கொண்டே இருக்கிறாங்க. இது தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும். பொறுப்பு டிஜிபி இல்லாதனால பாதிப்பு யாருக்கு? ஒரு முன்னாள் அமைச்சர் இங்கே இருக்கிறாங்க, முன்னாள் அமைச்சர் இங்கே உட்கார்ந்துருக்கிறாங்க கேபினெட்டில் மோடி ஐயாவோடு பணிபுரிந்து 5 ஆண்டு காலம் தமிழ்நாட்டை ரெப்ரசன்ட் பண்ணோம். எல்லாமே சிஸ்டம் படி தாங்கண்ணா வேலை செய்ய முடியும். டிஜிபி இருந்தால் தானே சிஸ்டம் வேலை செய்யும். டிஜிபியே இல்லாமல் பொறுப்பு டிஜிபி போட்டால் ராமநாதபுரத்தில் பார்த்தோம் கத்தி எடுத்து குத்தத்தான் செய்வான், கோயம்புத்தூரில் பார்த்தோம் ரேப்பு நடக்கத்தான் செய்யும். காவல்துறைக்கு கம்பீரம் எங்கன்னா போச்சு? டிஜிபி இருந்தால் தான் ரிவ்யூ மீட்டிங் கூப்பிடுவார். டிஜிபி மேலே பயம் இருக்கும், ஐயோ 2 வருஷம் பதவியில் இருப்பார்ப்பா, நம்ம பல்ல பிடுங்கிடுவார், வேற இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுவார். பொறுப்பு டிஜிபியே எத்தனை நாள் இருப்பாருன்னு கான்ஸ்டபிளுக்கு தெரியாது. இந்த பொறுப்பு டிஜிபி இன்னைக்கோ நாளைக்கோ அடுத்த வாரமோ அவர் எங்க நமக்கு ரிவ்யூ மீட்டிங் நடத்துறது? அதனால தான் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரித்து கொண்டிருக்கிறது. ஆனால் முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக சீனியாரிட்டி ஆர்டர்ல தான் போடுறாங்கன்னா இதுல யாரும் குழப்பம் கிடையாது. Number 1 2 3 as per seniority.
Sir, எங்கள் கூட்டணியில் விரிசல் விழுன்னு எதிர்பார்த்து சங்கிகள் காத்திருக்கிறாங்கன்னு சொல்லி உதயநிதி ஸ்டாலின் பேசியிருக்காரு.
ஆனால் உதயநிதி ஸ்டாலினுக்கு அவர் எப்படின்னாங்கன்னா, அவருக்கு ஒரே டைலாக் தானே. அவர் விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கிறார், என்ன சாதனை செஞ்சார்? வெப்பரப்ப அந்த வடிவேலு பேண்ட்டுக்குள்ளே பட்டாவட்டி டவுசருக்குள்ளே கையை விட்டு வெளிக்காட்டுவார், ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி. துணை முதலமைச்சராக இருக்கிறீங்க, முதலமைச்சர் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது வாங்கின ரிவ்யூ பெட்டிஷன்ஸ் அவ்வளோ வாங்கினீங்க பெட்டிஷன், மக்கள்கிட்ட போய் குறை தீர்ப்பு முகாம் எத்தனை சால்வ் பண்ணீங்க? கிடையாது. எதுவுமே பேசாமல் சமஸ்கிருதம் செத்து போன மொழி, தமிழ் இப்படி, சமஸ்கிருதம் இப்படி, ஹிந்தி இப்படி, வடக்கு இப்படி, தெற்கு இப்படி, டெங்கு, மலேரியா, இது மட்டும்தான் பேசுகிறார். அவருக்கு உண்மையாலுமே சப்ஜெக்ட் நாலேஜ் இல்லை. நம்முடைய துரதிருஷ்டம் தான். குடும்ப ஆட்சியில் ஒருவரை பொறுப்பில் கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கிறோம். சப்ஜெக்ட் நாலேஜ் கொஞ்சமாச்சு இருந்தால் பரவாயில்ல, சப்ஜெக்ட் நாலேஜ் இல்லை. அவங்களுக்கு என்ன சப்ஜெக்ட் பேசுறதுன்னு தெரியல. யாராச்சும் நீங்கள் மீடியாக்காரங்க போய் கேள்வி கேட்டால் அந்த காரில் கண்ணாடி ஏற்றிக்கிட்டு ஸ்டைலாக பார்க்கறது, என்னன்னு பார்க்கறது, இப்படி பார்க்க தான்.